Good afternoon. எல்லாரும் சாப்பிட்டாச்சிங்களா? ஸோ கொஞ்சம் புதினாவை க்ளீன் பண்ணிடலாம். கீழே ஆகிடும். ஸோ அதுக்காக இவங்களை வச்சுக்கலாம். நல்லா இலை நல்லா பெருசு பெருசாக இருக்குது. க்ளீன் பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. சூப்பர். இன்றைக்கி குழி பணியாரம் கொஞ்சம் செய்யலான்றதுக்காக நான் க்ளீன் பண்ணுறேன். புதினா க்ளீன் பண்ணுறேன்டா ராஜோ. குழி பணியாரம் வேணுமா? குழி பணியாரம். ஸோ அதுக்காக புதினாவை க்ளீன் பண்ணுறேன். லைக் பண்ணுங்க ராஜோ. சாமி சரணம். எங்கடா காணாமல் போயிட்ட? ராஜோ, இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க. ஜில் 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 ஜில். ராஜு இருக்கியா போயிட்டியா? சாப்பிட்டியாடா?
ஓ, ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் க்ளீனாக இருக்குது, மண் இல்லாத. அதனால் நம்ம கொஞ்சம் பரவாயில்ல. நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொத்தமல்லியை க்ளீன் பண்ணிடணும். ராஜு, காலையிலே குக்கிங் வேலை முடிஞ்சது. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணிட்டுருக்கேன். குழி பணியாரம். கொஞ்சம் புதினாவை வதக்கி கொட்டி குழி பணியாரம் செஞ்சால் நல்லா இருக்குமில்ல, அதுக்காக. சாப்பிட்டியா ராஜு? நல்லா இவ்வளோ ஈஸியாக. அஜய், க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஆல்ரெடி கொஞ்சம் எடுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இவங்களையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு கவரில் போட்டு க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன்.
க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும். புதினா ரொம்ப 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 நல்லது. நம்ம என்ன பண்ணுவோம், புதினா சட்னி, புதினா இது அதெல்லாம் செய்ய யோசனையாக இருந்தாலும் வாட்டர் பாட்டிலில் 2-3 லீஃப் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு நம்ம புதினா தண்ணி குடித்தா அவ்வளவு நல்லது. புதினாவில் அவ்வளோ எதிர்ப்பு சக்தி இருக்குது. ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பசங்களுக்கு எப்படிலாம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி புதினாவை கொடுக்க பாருங்கள். மருத்துவம் மகத்துவம் நிறையவே இருக்குது இதில். ஹைப்ரிட் புதினா இது. நாட்டு புதினா பொடி பொடியாக இருக்கும். ஒவ்வொரு இலைகள் எவ்வளோ பெருசு இருக்குது, எவ்வளோ பெரிய இலை பாருங்கள். புதினா மாதிரி தெரியல. இது நம்ம அப்படியே பார்க்காம விட்டுட்டா வேஸ்ட்டாக போயிடும். ஒரு கட்டு 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து அதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ அதனால தான் இந்த ஃப்ரீ டைமில் ஈவினிங்கில் ஹோம் ஒர்க் சொல்லித்தர கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம இவங்களை க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது இந்த மாதிரி வேர் இருக்கிறத நம்ம அப்படியே மண்ணில் ஊனி வச்சா அது நல்லா வரும். நான் அதை தான் பண்ண போகிறேன். அப்பா சுவாமி, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. பேசிக்கிட்டே கிள்ளிட்டா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நல்லா இந்த பாருங்க எவ்வளோ வேர்கள் இருக்குது, வேர் நிறைய நிறைய இருக்குது.
நல்லா ஃப்ரெஷ்ஷானது ஒரு பக்கமும், மேலே இருக்கிறது நான் ஒரு பக்கமும், கொஞ்சம் வாடி கலர் மாற மாதிரி இருக்கிறத ஒரு பக்கமும் நான் வச்சுக்கிறேன். அதை நம்ம இப்போவே செஞ்சுக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத நம்ம பொறுமையாக செஞ்சுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் இலை கொஞ்சம் மாறி இருக்கா, ஸோ அதனால் இவங்களை தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடுவோம். அவ்வளோதான். நல்லா பொறுமையாக புதினா கீரைலாம் நம்ம வாங்கினோன்னா முதுகு வலியே வந்துடும். அதுதான் 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோன்னு சொல்கிறது. இவ்வளோ வாங்கிட்டு நம்ம பொறுமையாக க்ளீன் பண்ணி இவங்கள நம்ம பார்த்து பார்த்து சீக்கிரமாக வேறு காலி பண்ணணும். புதினா சட்னி செய்யலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமா அப்படின்ட்டு அது வேறு இருக்குது. கீரை வாங்கிட்டு வந்தால் 2 டேஸில் காலி பண்ணிடணும். இல்லைன்னா கீரையோட கலர் மாறி போயிடும். இது பாருங்கள், எடுக்க எடுக்க வருது.
பெரிய கட்டாக வாங்கிட்டு வந்தால் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தால் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த முறை நீங்கள் வறுத்துக்கோங்க, அடுத்த முறை எனக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, அவ்வளோதான், அவ்வளவுதான். பொறுமையாக அப்படியே நீங்கள் அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். யூடியூப்பில் வீடியோஸ் போட்டால் சில டைம் வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேஷன் அப்படியே வந்து ஸ்லாங் மாறி போகுது. அது எப்படின்னே தெரியல. போடும்போது தமிழில் தான் வருது, அப்புறம் வந்து ஸ்லாங் மாறிடுது. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். மோட்டிவேஷன் வீடியோ போடும்போது தமிழில் தான் இருக்குது. பட் வியூஸ்லாம் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மாறிடுது. அது இங்கிலீஷ் கூட எனக்கு சொல்ல தெரியல, பட் அது என்னவோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்லாங் மாதிரியே இருக்குது. எவ்வளோ பெருசு, சில டைம் டவுட்டாகவே ஆகிடுது நமக்கு. சட்டை கிழிச்சி தச்சி சிடலாம். இன்னும் கொஞ்சம் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ க்ளீன் பண்ணியிருக்கோம். இன்னமும் க்ளீன் பண்ணணும். இவங்க வந்து கொஞ்சம் இலை கலர் மாதிரி இருக்கிறது, அந்த முறத்தில் இருக்கிறது வந்து நல்லா க்ரீனாக இருக்கிறது.
இவங்களை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் கொத்தமல்லியை க்ளீன் பண்ணிடணும். என்னடா இது, அப்பா சுவாமி. நாளைக்கு புதினா சாதம் செஞ்சு கொடுத்துட வேண்டியதுதான். புதினா சாதம், புதினா சட்னி. என் பசங்க புதினா பேர் கேட்டாவே ஓடி போயிடுற அளவுக்கு பண்ணிட போகிறேன். எவ்வளோ கிட்ட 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 ஒரு சிலது இருக்குது, ஒரு சிலது க்ளீன் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்குது. எப்படின்னே தெரியல. என்ன அஜய்? அஜய்மா, அஜய்மா, புதினா லெமன் ஜூஸ் கொஞ்சம் போட்டு புதினா இது போட்டால் சூப்பராக இருக்கும். டீ கொஞ்சம் போடலாம், சுலேமான் டீ. கால் எப்படி குத்துது தெரியல. நீ வேறோ நான் வேறோ. தூக்கம் வருதா அஜய்? தூங்குங்க.
பெரிய பெரிய இலையா இருக்கவே தப்பிச்சோம். இதே நாட்டு புதினாவாக இருந்தால் ரொம்ப திணற திணற கஷ்டப்பட்டிருப்போம். இது அழகாக இருக்கவே நமக்கு கிள்றதுக்கு எவ்வளோ டைம், பரவாயில்ல. அந்த கட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் க்ளீன் பண்ண. அவ்வளவு சிரமமாக இருக்கும். ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஈஸி தான். இருந்தாலும் மனசு வேலை செய்ய கஷ்டமாக இருக்குல்ல, எவ்வளோ தான் வேலை செய்யறது நம்ம. நல்லா could not என்னவோ வந்தது, பட் சரியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை, போயிடுச்சு. முடிக்க போகிறேன், கிட்ட வந்துடுத்தோ வந்துடுத்தோ.